பஸ்ஸுக்கு வேற போகணும், வாட்ச் வேற ஓடாது. அங்க ஒருத்தர் நிக்கிறாரு, வாட்ச் டைம் எத்தனைன்னு கேட்டா நம்ம தப்பா நினைப்பாரு. இருக்கட்டும் விடு, போய் நம்ம கேட்போம். அண்ணா மணி எத்தனைண்ணா?
சொல்லுப்பா. வாட்ச் ஓடாதப்பா. என்னடா தம்பி கையில கட்டு?
ஒண்ணும் இல்லைண்ணா, உள்ள வாட்ச் இருக்குண்ணே.
என்னடா தம்பி நீ வாட்ச் வச்சுட்டு ஏன்ட்டு வந்து மணி கேக்குற?
என் வாட்சும் ஓடாதுண்ணா. டுபாகுரு டுபாகுரு, நம்ம ரெண்டு பேருமே டுபாகுரு ஆட்டுக்கு.
யாரை பத்திர டுபாக்கூர்னு சொல்ற?
ஏய் நீ தான்டா டுபாகுரு. ஏய் நீ தான்டா டுபாகுரு.
சரி, நான் தான் டுபாக்கூர்ல நான் ஒரு அட்ரஸ் கொடுக்குறேன், அதை முடிஞ்சா படிச்சு காட்டுறேன்.
குர்ரா.
ஏன்டா தம்பி எழுதுற?
இல்லடா, இந்த இடத்துல நான் சின்ன புள்ளையா இருக்குள்ள பெருசு பெருசா தெரிஞ்சுதுண்ணா. ஆனா இப்ப இந்த இடத்தெல்லாம் யாச்சு போச்சுண்ணா.
அட படிக்கிற முட்டா பயலே, என்ன என்ன என்னையாடா அப்படி சொல்ற?
ஏய் யார பத்திர முட்டா பையலாங்கிற?
என்னதான்டா சொல்ற?
ஏய் யார பத்திர முட்டா பையங்கிற?
என்னதான்டா சொல்ற?
ஏய் மூதேவி மூதேவி மூதேவி, எங்க போறேன்னே தெரியாம என்கிட்ட வந்து வம்பு. காலைல வந்து வாங்கிட்ட மாட்டிக்கிட்ட பேரு மூதேவி. நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போறேன். நமக்கு இங்க ஒரு லக்கே அடிக்க மாட்டேங்குது. சே, எப்போ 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 என்னடா அது இவ்வளவு பெரிய வீடா இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீட்டுல நம்ம கைவசத்தை காட்டிட வேண்டியதான். ஆகாக ஆகா, இன்னைக்கு செம்ம வேட்டை நமக்கு. அப்பா, உள்ள போலாம்.
நான் போகலாமா?
ஆகா, யாரே தொழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை ஒண்டி பார்த்துருவோம். ச்சே, வீடு தான் பெருசா இருக்கு, ஒரு நகை நட்டை கூட காணும். ஆகாக ஆகா, நமக்காக ஒரு வெள்ளி குடம் தூக்கிட்டு போடுறாங்க. ஆகாக ஆகா, வெள்ளி குடம். இன்னைக்கு குழப்பம் இதுல ஓடும்.
திருடனை பிடிக்க ஆட்டுக்கார வேஷமெல்லாம் போட வேண்டியதாக இருக்குது. இவன் ஏன்ப்பா இவனை பார்த்தா திருடன் மாதிரியே இருக்குது. யார்ரா நீ?
நான் யாருன்னு கேக்குறதுக்கு நீ யாரு? நீ ஆடு மேய்க்கிற ஆள் தானே, ஆடு மேய்க்கிற வேலையை ஒண்டி பாரு.
யார்கிட்ட எகுத்து பேசுகிறேன்? மம்டியில் வந்த போலீஸ்ரா.
சார் மன்னிச்சுங்க சார். சார் நீங்க யாருன்னு தெரியாம பேசுறேன் சார். சார் சார் மன்னிச்சுங்க சார். சார் எனக்கு பாய் கிஃப்டா கொடுத்தாரு
இது என்னடா குடம்? சரி வா, கிஃப்டா கொடுத்தாரா என்னன்னு கேட்போம். பாய
சார். இல்ல இல்ல இல்ல, உங்க போவேணாம், அவர் அங்க தொழுதுகிட்டு இருப்பாரு, வேணாம் சார்.
பாய்.
இந்த பையனுக்கு கொடுத்த நீங்கள் கிஃப்டாக கொடுத்தீங்களா?
ஆமாங்க, நான் தாங்க கொடுத்தேன் அந்த பையன்.
சரி பாய்.
பாய், என்னை மன்னிச்சிருங்க பாய்.
ஏங்க பார்த்தேன், திருடன் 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 சொல்லிட்டு இருந்தாக்க திருந்த மாட்டானுங்க. உன்னை வந்து மன்னிச்சுங்க, அல்லாஹ் உன்னை வந்து ஆசீர்வதிப்பார். நல்லா உழைச்சி சம்பாரிச்சு குடும்பத்தை காந்து பண்ணு.
பாய், நான் திருடுனாலும் என்னை திருத்திட்டீங்க பாய், ரொம்ப நன்றி பாய்.